உங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கான தீர்வு எங்க இருக்கு தெரியுமா? உங்க வீட்டில் உள்ள பிரச்சனைக்கான தீர்வு, அந்த பிரச்சனை எங்க மாறும் தெரியுமா? எங்க நம்ம குடும்பத்துல சமாதானத்துல இருக்கும் தெரிஞ்சுக்கணும்னா அது குடும்பத்திலே தான் இருக்குன்னு சொல்றேன். உங்க குடும்ப பிரச்சனைக்கான தீர்வு எங்க இருக்குன்னா உன் குடும்பத்திலே தான் இருக்கு. மூன்று விஷயம் சொல்றேன். அது செய்தால் அந்த பிரச்சனைக்கான தீர்வை நீங்க உங்க வீட்டிலேயே பார்க்கலாங்க. அது என்ன பிரச்சனை வேணா இருக்கலாம். கணவன் மனைவி, மாமியார் மருமகள், குடும்ப உறவுக்குள்ள சண்டை, பொருளாதார நெருக்கடி, அது எல்லாவற்றுக்குமான தீர்வு ஆண்டவர் நம்ம வீட்டிலே தான் வைத்திருக்கிறார். ஒன்று, ஜெபம். சேர்ந்து ஜெபிக்கணும். எங்க பிரச்சனைனா வீட்டுல தானே பிரச்சனை. கோபங்கள் இருக்கலாம், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், மன்னிக்க முடியாமல் இருக்கலாம். யார் உயர்ந்தவன், யார் பெரியவன், நான் பெரியவனா நீ பெரியவனா என்ற வீட்டுக்குள்ளேயே ஏற்ற தாழ்வுகள் இருக்கலாம். அதெல்லாம் நீங்கணும்னா உங்களுக்குள்ளதான பிரச்சனை. அப்ப நீங்க தான் உட்கார்ந்து ஜெபிக்கணும். ஏன்னா ஆண்டவருடைய ஜெபத்துல என்ன இருக்குது, ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் பொழுது என்ன இருக்குன்னா அங்க அன்பு தான் இருக்கு. அன்பு செய்யும் தான் அவர் சொல்லியிருக்கார். அப்ப நீ ஜெபிக்கிற பொழுது நீ அன்பாவே மாறிடுவோம். அந்த வீடு அன்பா மாறிடும். குடும்ப ஜெபத்துல உட்கார்ந்து பாருங்க. பிரச்சனைக்கு தீர்வு அங்கே இங்கே தேடுவோம், ஒண்ணுமே கிடைக்காது. நிறைய பேர்ட்ட ஹெல்ப் கேட்போம், அதனால ஒரு பயனும் இருக்கா ஈராது. ஆனா நண்பர்களே, ஜெபம் பண்ணி பாருங்க. குடும்ப ஜெபத்துல உட்காருங்க. கணவன்மார்களே, வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் ஜெபத்துல உட்கார வைங்க. மனைவிமார்களே, எல்லாரையும் ஜெபத்துல சேருங்க, ஆசீர்வாதம் பார்க்கும். ரெண்டாவது, கோயிலுக்கு போங்க. கோவிலுக்கு போகணும், சர்ச்சைக்கு போகணும். ஏனென்றால் இந்த உலகத்தில் யாரை நம்புறதுன்னா யாருமே நம்ப முடியாது என்று சொல்வதை விட எல்லா மனிதர்களையும் எல்லா நேரத்திலும் நம்ப முடியாது. நீங்க பாருங்க, சில மனுஷங்களை நம்ம நம்பி இருப்போம், பழகியிருப்போம், பேசியிருப்போம். ஆனால் அந்த நம்பிக்கையில இருந்த அந்த மனிதர்கள் அவங்களும் நம்ம நம்பிக்கை தகுந்த படிதான் வாழ்ந்திருப்பாங்க. ஆனா வேறு தருணங்களில் அவர்கள் நம்பிக்கையோடு இருக்க மாட்டாங்க. நான் ரொம்ப நம்பினேன், ஆனா இவன் இப்ப இப்படி இல்லை அப்படிதான் நமக்குள்ள தோணும். எனவே அன்பர்களே, அப்போ மனுஷங்களை தொடர்ந்து நம்பிக்கொண்டே இருக்க முடியாது. நம்பிக்கைக்குரியவர்கள் தான் எல்லா நேரத்துல இல்லை. அப்ப நீ இந்த உலகத்துல ஒருத்தரை நம்பணும்னா அது கடவுளை தான். கடவுள் எல்லா இடத்துல இருக்கிறார். ஆனா கோயில்ல தான் ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. கோயிலுக்கு போங்க. உங்க குடும்ப பிரச்சனை தீரணுமா? கோவிலுக்கு கொண்டு வந்து பிள்ளைங்கள்லாம் கோவில்ல நிக்க வைங்க. உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் கோவில்ல அனுப்புங்க. நாங்க குடும்பத்தோட வந்து நிக்கிறோம், ஆண்டவரை ஆசீர்வதிங்க. இயேசுவே, நான் உன்னை நம்புறேன் அப்பா, நீ என்னை தொடுங்க, என் குடும்பத்தை தொடுங்க அப்பா. உரிமையோடு, பிள்ளைக்குரிய நமக்கெல்லாம் உரிமை கொடுத்திருக்கிறார், அந்த உரிமையோடு கேளுங்க. குடும்பம் ஆசீர்வாதமா மாறுவதை நீங்க பார்ப்பீங்க. மூன்றாவதாக, குடும்ப பிரச்சனைக்கு தீர்வதற்கு அந்த கோவிலுக்கு போன நீங்க நன்றி சொல்லுங்க. உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. என்ன ஜெபிக்கணும்னு கேட்பான், மகன் கேட்பான், மகள் கேட்பான். நீங்க சொல்லுங்க, வீட்டுல என்னவெல்லாம் நடந்ததோ, சண்டை நடந்தா கூட போய் கோயில் அதுக்காக நன்றி சொல்லுன்னு சொல்லு. உன் வாழ்க்கையில உன் பிள்ளைகிட்ட சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில என்ன நல்லது கெட்டது நடந்ததோ, நல்லா எக்ஸாம் எழுதுனியா, நல்லா சண்டை போட்டியா, நல்ல வெற்றி பெற்றியா, இல்ல கேம்ஸ்ல ஏதாவது தோத்து போயிட்டியா, எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லி ஜெபிக்க கத்துக் கொடுங்க.
வீட்டில் நல்லது கெட்டது நடந்தாலும் அதை நன்றியா பார்க்கிற அந்த உணர்வு அந்த நன்றின்ற ஜெபத்துல வரும். அந்த குடும்பத்திற்கு ஒரு இறை வார்த்தை தருகிறோம் பாருங்க. மத்தேயு நற்செய்தி 19வது அதிகாரம் 4-6. கடவுள் ஆண் மற்றும் பெண் இருவரையும் உருவாக்கி அவர்களை ஒருவருக்கொருவர் சேர்ந்து ஒரே உடலாக ஆக்கினார். இதனால் ஆண் தன் பெற்றோரை விட்டுவிட்டு பிரிந்து தன் மனைவியுடன் ஒன்றாக இருப்பான். அதாவது கடவுள் படைக்கிற பொழுது ஆணும் பெண்ணுமாக தான் படைக்கணும்ன்றது அவர் சித்தமாக தான் இருக்கு. அவங்க ஒன்னா வாழணுன்றதா இருக்கு. அப்போ இந்த ஒன்னா வாழ்கிற இந்த குடும்பத்துல பிரச்சனை இருந்தா நீ ஜெபிக்கும் பொழுது தீரும். பெற்றோரை விட்டு விட்டு அப்படின்னா அப்பா அம்மா பார்த்து கூடாது அர்த்தம் கிடையாது. மனைவிக்கு முக்கியத்துவம் தந்து, கணவருக்கு முக்கியத்துவம் தந்து, அந்த உறவிலே முக்கியத்துவம் தந்து, பெற்றோர்களோடு அரவணைத்து கொண்டு வாழ்கிற பொழுது அது பிளஸ்ஸிங்க, அது ஆசீர்வாதம். ஜெபம் பண்ணுங்க, அது உங்க வாழ்க்கையில நடக்கும். இரண்டாவதாக இந்த வீடியோவில் நிறைய பேர் கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் என் தனி ஜெபத்தில் ஒப்பு கொடுத்து ஆராதனை உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எனவே இன்றைக்கு நேற்றைய தினத்தில் என்னவெல்லாம் கருத்துக்களை சொன்னீர்களோ, இன்னைக்கு என்னவெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறீர்களோ, ஒவ்வொரு கருத்துக்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஜெபிங்க. அப்பா நன்றி ஆண்டவரே, ஒவ்வொரு கருத்துக்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுங்க ஆண்டவரே. பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு சூழல் மாறணும், பல்வேறு நிலையில நாங்கள் ஆசீர்வாதம் பெறணும் என்று என்னவெல்லாம் கேட்கிறார்களோ கேளுங்க. ஆண்டவர் இருக்கிறார். நற்கருணை ஆசீர்வாதம் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமே. இந்த ஆராதனை ஒவ்வொரு நாளும் நமக்காகவே, இந்த ஜெபம் ஒவ்வொரு நாளும் நமக்காகவே. கேளுங்கள் நண்பர்களே, கேட்கிற பிள்ளைகளெல்லாம் பெறட்டும் அப்பா. ஆண்டவர் நீங்க எங்களை தொடுங்க, ஆண்டவர் நீங்களே எங்களை வழி நடத்துங்க, எங்கள் பிரச்சனையெல்லாம் மாறணும் அப்பா. நாங்கள் நன்றி சொல்லணும் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. ஒரு பிரச்சனைக்கான தீர்வை அவர் உங்கள் குடும்பத்திலே தான் வைத்திருக்கிறார். ஜெபியுங்கள், வாழ்வோம். நன்றி. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளெல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.